முருகா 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 நெஞ்சக்கணகள் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருஷன் முகனு கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி நிராகுல உல்லாச நிராகுலயோ சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாமர என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க நல் மாருதமோ நான் நவில்ையோ யானோ மனமோ தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டுழுருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயை களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்தில நேல் நின்று தயங்குவதே திியான மனோ சிலை மீதுனதாள் அணியாரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனநே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனைதூழ்படவே விடுவாய் விடுவாய் வினையாவயுமே அமரும் பதிகேழ் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர்மையல்வழே பட்டூசல்படும் பரிசன் றொழிவேன் தட்டூடரவேல் செயல தெரியும் நிட்டுர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத்தேர்மாசை தார்மார்பவலாரி தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனையின் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் இரு சொல்லறலுமே அம்மா பொருளொன்று அறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிளன்றுொழிஎன்றனின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து குருகும் செயல்தந்துணர்வென்றருள்வாய் வரும் புவியும் பரவும் குருபுங்கவயன் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினை உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலியும் சூரா துரந்தரனே மோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேல பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமி புணர்வீர் நாமேல் நடவீன் நடவீரிணியே உதியாமரியா மரவா விதிமாலறியா விமலன் புதல்வாப் அதிக நகாபயாமராவதி காவலசூர பயங்கரணே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிழாயில்வேலரசேமிடியொரு பாவி வெளிப்படினே அரிதாகியமிப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே கருதா மரவா நெறிகா நயனக்கு இருதாள் வனசந்தர செய்வாய் வரதா முருகா மயில்வாகனே விரதா சுரசூரவிபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத்தவமைதியவ பாளைக் குழல்வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூ பதிமேறுவையே அடியை குறியாதறியாமை நாள் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே ஊர்வேல் விழிமங்கையர் குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர உபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாக வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வை விரும்பியான் யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொருத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுவர்க்கிசெய்விப்பதுவே இப்படுமாயிலே இப்படுமாயிலேழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி மயில்வாகனே கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவும் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தா குலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்தய்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே விதி உடம்பை விடாவினை ஏன் கதிகான மலற்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துரியா விரதாசுரபும் நாதா நாதாகுமரமந்தரனார் ஓதாயன தோதியதைப் பொருள்தான் வேதா முதல் வின் சூடும் மலர் மலர்பாதா குரமின் பதசேகரனே கிரிவாய் விடுவிக்கமே இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே தாளியை ஒன்றியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்குறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயேல் சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோம் சுனையோட பசும் தினையோடு தெரிந்தவனே சாகா தினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியை குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானிநதன் வருளால் ஆசாணிகளம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமை பொருளீ குவையோ குரவா குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரணே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீ ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரா வருதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறி ஒன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிராநலையோ செறி ஒன்றரவந்திருளே சிதையே வேலவனே தன்னந்தனி நின்றதுதான் அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல்விக்தான் நினைவார் கின்னம் களையும் சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதி யான சுகாதிப அத்திதி புத்திரவுரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனி முருகா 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 ಮುರುಗಾ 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 ಮುರುಗ